இந்தியாவில் அரிசி மிகவும் பரவலாக உட்கொள்ளப்படும் உணவுப் பொருளாகும். இது கிட்டத்தட்ட எல்லா வீடுகளிலும் சமைக்கப்படுகிறது. அரிசி சாப்பிடுவது உடலுக்கு நிறைய நன்மைகளை தருகிறது. ஆனால் சில நேரங்களில் அரிசி ஆரோக்கியத்திற்கும் ஆபத்தானது. நீங்கள் பழைய அரிசியை சாப்பிடும்போது இந்த ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும். அதாவது பழைய அரிசி ஒரு நாள் பழையதாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சமைத்த அரிசி குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் அது பழையதாகிவிடும். இந்தியாவின் பிரபல ஊட்டச்சத்து பயிற்சியாளர் ரியான் பெர்னாண்டோ பழமையான அரிசி உங்கள் வயிற்றுக்கு நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிக தீங்கு விளைவிக்கும் என்று கூறியுள்ளார். இதற்கு காரணம் பேசிலஸ் செரியஸ் பாக்டீரியா என்று கூறப்படுகிறது. இது வெப்பத்தால் கூட இறக்காது. இந்த ஆபத்தான பாக்டீரியா பச்சை அரிசியில் காணப்படுகிறது என்று ரியான் பெர்னாண்டோ கூறினார். இந்த பாக்டீரியா வெப்பத்தால் பாதிக்கப்படுவதில்லை. அதாவது அரிசியை சமைத்த பிறகும் அது இறக்காது. இது வளர சரியான நேரத்திற்காக காத்திருக்கும் என்பதால் இது ஆபத்தானது. மேலும் அது வளர சரியான நேரம் நீங்கள் அரிசியை சமைத்து சேமிக்கும் போது, அதாவது அது பழைய சாதமாக மாறும்போது இந்த பாக்டீரியாவின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. இந்த பாக்டீரியா எவ்வாறு வளர்கிறது? அரிசி சமைக்கப்பட்டு அதன் வெப்பநிலை குறையும் போது இந்த பாக்டீரியா வேகமாக வளர ஆரம்பித்து நச்சுப் பொருட்களை வெளியிடுகிறது என்று ரியான் கூறினார். அரிசி சமைத்த ஒரு மணி நேரத்திற்குள் இந்த பாக்டீரியா வேகமாக வளர ஆரம்பித்து அரிசியை விஷமாக்கத் தொடங்குகிறது என்ற அதிர்ச்சி தகவலையும் குறிப்பிட்டார். இந்த பாக்டீரியாவை பற்றிய மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், சாதத்தை சூடுபடுத்திய பிறகும் அது இறக்காது என்றும், அதாவது உணவைச் சூடாக்கினால் அதன் பாக்டீரியாக்கள் இறந்துவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு என்று கூறுகிறார். பழைய அரிசியை சாப்பிடுவதால் ஏற்படும் தீமைகள். இந்த பாக்டீரியா வயிற்றில் நுழைவதை தடுக்க அரிசியை சமைத்த உடனேயே சாப்பிடுங்கள். நீங்கள் உடனடியாக சாப்பிடவில்லை என்றால் அரிசியை குளிர்சாதன பெட்டியில் வைத்து இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் சாப்பிடுங்கள். இல்லையெனில் அதை தூக்கி எறியுங்கள். பழைய சாதத்தை சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன? இந்த பாக்டீரியா வயிற்றில் நுழைந்து குடலை தாக்குகிறது. இது உணவு விஷம், குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று மருத்துவர் கூறினார். இது மருத்துவ மொழியில் ஃப்ரைடு ரைஸ் சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படுகிறது. பேசிலஸ் செரியஸ் என்றால் என்ன? இது மண், தூசி மற்றும் உணவுப் பொருட்களில் காணப்படும் ஒரு வகை பாக்டீரியா ஆகும். இந்த பாக்டீரியா பொதுவாக சுற்றுச்சூழலில் இருக்கும். ஆனால் அது சரியான சூழலை கண்டறிந்தால் அது நச்சுப் பொருட்களை உற்பத்தி செய்வதன் மூலம் உணவு விஷத்தை ஏற்படுத்தும். இது சமைத்த அரிசியில் வேகமாக வளரும். அரிசியை சமைத்த பின் அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் வைத்திருக்கும் போது இந்த பாக்டீரியாக்கள் வேகமாக வளர்ந்து நச்சு நச்சுகளை உருவாக்குகின்றன. அரிசி ஏன் அதிக ஆபத்தில் உள்ளது? அரிசி பெரும்பாலும் அதிகமாக சமைக்கப்படுகிறது, பெரும்பாலும் அறை வெப்பநிலையிலேயே விடப்படுகிறது. அரிசியை விரைவாக குளிர்வித்து குளிர்சாதன பெட்டியில் வைக்காவிட்டால் அதில் பாக்டீரியாக்கள் வளரக்கூடும். நச்சுகள் உருவாகியவுடன் அவற்றை மீண்டும் சூடுபடுத்துவதன் மூலமும் அழிக்க முடியாது.